Kanni rasi அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுனம் உங்களுக்கு பத்தாம் பாவம். அப்ப பத்தாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் பெயர்ச்சி ஆகி இருக்கிறதுனால இந்த குருவை என்ன சொல்றாங்க அப்படின்னா தொழில் குரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நிறைய Kanni rasi அன்பர்களுக்கு குரு தொழில் குருவா வந்திருக்கிறதுனால தொழில்ல நல்ல மேன்மை, முன்னேற்றம், தொழில்ல நல்ல வளர்ச்சி. தொழில நல்ல வளர்ச்சி அப்படின்னாலே பொருளாதாரத்துல வளர்ச்சி மேன்மை அப்படின்றது வ வரதானே செய்யும். நம்மளோட வாழ்வாதாரம் அப்படின்றது உயரதானே செய்யும். கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் சனி கொஞ்சம் கண்டக சனியா இருக்காரு, நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். எந்த விஷயத்துல பயணம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியம், இதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப தொழில் குருவா இருந்து இவரோட பார்வை அப்படின்றது இருக்கு பாத்தீங்களா, இது வந்து ரெண்டாம் பாவத்தை பாக்குறாரு, தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பாக்குறதுனால Kanni rasi அன்பர்களோட சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குதூகலமும் நிலைச்சிருக்கும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி தொழில் குருவா இருந்து நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்தை பாக்குறாரு. சுக தாயார் ஸ்தானத்தை பாக்குறதுனால அம்மானோட சப்போர்ட், அம்மாவுக்கு உடல் ரீதியான உபாதைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதுல கொஞ்சம் முன்னேற்றம் அப்படின்றது வரும். ஆனா கண்டக சனியா இருந்து நாலாம் பாவத்தை பாக்குறாரு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா சனி பகவான் அவங்க உங்க அம்மானோட சப்போர்ட் அப்படின்றத கெடுக்க பார்ப்பார், அம்மானோட உடல்நிலை அப்படின்றத கெடுக்க பார்ப்பார். குரு குரு வந்து அதை காப்பாத்துவார். ஆக பெருசா ஒன்றும் முன்னேற்றமும் இருக்காது, பெருசா வந்து அடிமட்டத்திலையும் போக மாட்டீங்க அப்படின்னு அர்த்தம். இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணியும் பார்த்துக்கணும் இல்லைங்களா. அதுக்கப்புறம் தொழில் குருவா இருந்து இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஆறாம் பாவத்தை பாக்குறாரு. ருணரோக சத்ருஸ்தானத்தை தொழில் குருவா இருந்து பாக்குறதுனால நிறைய Kanni rasi அன்பர்கள் கடன் ஏதாவது நிறைய இருந்துச்சுன்னா அந்த கடனை ஓரளவுக்கு அடைப்பீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நோய் ஏதாவது நம்ம வந்து பொதுவாக வந்து பாருங்க, இப்போ கொஞ்சம் வயது ஒரு முப்பது வயசு ஆயிடுச்சுனாலே ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் அப்படின்றது இருக்கதானே செய்து. அந்த விதத்துல டயபெட்டிக், பிபி இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு இருக்கு, கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு இருக்குன்னா மருந்து மாத்திரையினால அது வந்து சமம்படும். மருந்து மாத்திரையினால அதுல பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சில சின்ன சின்ன நோய்களா இருந்தா குணமே ஆயிடும், கவலைப்பட வேண்டாம். எதிரிகள் எதிராளிகள் அப்படின்னு பெருசா கன்னிக்கு இருக்காது. அப்படி யாராவது மறைமுக எதிரி இருந்தாலும் அவங்க வந்து காணாம போயிடுவாங்க குருவனோட பார்வையினால அப்படின்னு சொல்லலாம். குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்றது பொதுவா வந்து ஜோதிடத்துல சொல்லியிருப்பாங்க, நீங்களும் கேட்டிருப்பீங்க. அதனால குருவனோட பார்வையினால நெகட்டிவிட்டி அப்படின்றது எதுவும் இருக்காது, கவலைப்பட வேண்டாம். சரி, இப்ப குருனோட பார்வை நல்லா இருக்கு, குரு வந்து நல்லா இருக்காரு நல்லா இருக்காரு அப்படின்னாலும் நம்ம வந்து பரிகாரம் ஒரு ஸ்தலம் போயிட்டு வாங்க அப்படின்றது சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த விதத்துல Kanni rasi அன்பர்கள் இந்த சென்னையில பாடி சரவணா ஸ்டோர்ஸ்க்கு பின்னாடியே இருக்கு இந்த திருவலிதாயம் அப்படின்ற ஒரு ஊரு. அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு நம்ம ஈசனை வழிபாடு பண்ணிட்டு குரு பகவானை வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது நம்மளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அவ்வளோ சட்டுன்னு அந்த கோயிலுக்கு போக முடியாது, பூர்வ ஜென்ம பிராப்தம் இருந்தாதான் போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஈசனை வேண்டிட்டு போக முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா போக முடியும். போய் ஈசனை வழிபாடு பண்ணிட்டு ஆத்மார்த்தமா வேண்டிட்டு வாங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க கன்னிராசி என்பர்கள் சென்னை பக்கத்திலே தாங்க நாங்க இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு மாசம் மாசமும் போகலாம், ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு ஒருக்காவும் போகலாம். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி போகலாம். நாங்கள் ரொம்ப தூரத்துல இருக்கோங்க, நாங்கள் ராமநாதபுரத்துல இருக்கோம், திருநெல்வேலியில இருக்கோம், ஆனால் நாங்கள் கன்னி அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு முறை திருவலிதாயம் வந்து வழிபாடு பண்ணிட்டு போகலாம். இல்லை ஆலங்குடி போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாசத்துல ஒரு வியாழக்கிழமை தோறும் நம்ம வந்து சிவன் கோயில் போயிட்டு வந்துடுறது நல்லது. முடியல அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவன் கோயில் ஒவ்வொரு வாரமும் போகலாம். இல்லை மாதத்துல கடைசி ஒரு ஞாயிற்றுக்கிழமையானா சிவன் கோயில் போயிட்டு ஈசனை த தரிசனம் பண்ணிட்டு, பொதுவாகவே எல்லா ஈசன் கோயிலையும் தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கும். தட்சிணாமூர்த்திக்கு ஒரு மூக்கடலை, வெள்ளை மூக்கடலையை ஊற வச்சு நூலில் மாலையாக கோத்து, மஞ்சள் நூலில் மாலையாக கோத்து போட்டுட்டு ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். வாழ்த்துக்கள்.